பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னிடத்துல ஒரு சில பேர் என்னிடத்துல ஒரு சில கேள்விகளை கேட்பாங்க. நான் ஆண்டவர் எப்படி நான் பார்க்க முடியும், எப்படி நான் அவரோடு பேச முடியும், ஏசப்பா வந்து எனக்கு வெளிப்படுவாங்களா, கர்த்தரை நான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவர் வெளிப்படுவாரா அப்படின்னு சில கேள்விகள் என்னிடத்துல கேட்பாங்க. அதுக்கு ஒரு வசனம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா நீங்க ஆண்டவரை பார்க்க முடியும், அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பா இருக்கிறான். என்னிடத்தில் அன்பா இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பா இருப்பான். நானும் அவனில் அன்பா இருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். பாருங்க, இதுல அருமையா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பா இருக்கிறான். அப்போ நீங்க அவரிடத்துல அன்பா இருக்க முடியும்னா அவருடைய கற்பனைகளை நீங்க கை கொள்ளணும். கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளும் போது நீங்க என்ன பண்றீங்களா, தேவனிடத்துல அன்பா இருக்கிறீங்களா? அப்போ என்னிடத்தில் அன்பா இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பா இருப்பான். அது மாத்திரமில்ல, நானும் அவனில் அன்பா இருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நீங்க அவருக்கு பிரியமாய் நீங்க வாழும்போது அவர் என்ன பண்றாரா, அவர் உங்க மேல அன்பா இருந்து அவர் தன்னை வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அதனால நீங்க ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீங்க நடக்கும்போது, கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு வாழும்போது, விசேஷமாய் நம்ம வந்து அவர் மேல உண்மையான ஒரு அன்புள்ளவர்களாய் வாழ வேண்டும். இன்னைக்கு ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ஆத்துல ஒரு கால் ஒரு சேத்துல ஒரு கால் வைத்து வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, ஆண்டவர் மேலே அன்பா இருக்கணும், உலக மனிதர்கள் மேலேயே அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் நிறைய வாழ்ந்து கொண்டு இருக்கிற இன்னைக்கு எத்தனை பேரை பார்க்கலாம். ஆனா உண்மையாவே அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு உண்மையாய் நம்ம அவரை நேசிக்கும் போது, அவர் மேல் நம்ம உண்மையாய் பிரியப்படும் போது, அவர் நம்ம மேல பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார், அன்பா இருக்கிற தேவனா இருக்கிறார். அது மாத்திரமில்ல, என்ன பண்றாரா, அவனுக்கு, அதாவது உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால இந்த நாள்ல இருந்து உண்மையா அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு அவரை உண்மையா நீங்க நேசிங்க. கர்த்தர் உங்க மேல, அப்பா உங்க மேல அன்பா இருந்து அவர் தம்மை வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அதனால இந்த நாள்ல இருந்து அவர் உண்மையா நீங்க நேசிப்பீங்களா, அவர் மேல உண்மையா அன்பு வைப்பீங்களா, அவருடைய வார்த்தைகளை நீங்க கை கொள்ளுவீங்களா? நீங்க இன்னில இருந்து அதை ஒப்பு கொடுத்து பாருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்கள் தம்மை வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். Thank you. God bless you.